சிறப்பு செய்யும். கலைத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஆதாயமும் முன்னேற்றமும் ஏற்படும். பணவரவு தாராளமாக இருக்கும். உத்தியோகத்தில் இருக்கிறவங்களுக்கு உத்தியோகம் வந்து ஸ்திரத்தன்மை இல்லைன்னாலும் பாதிப்புகள் ஏற்பட வாய்ப்பில்லை. சிலருக்கு பதவி உயர்வுகள் எதிர்பார்க்கலாம். சிலர் இடமாற்றம் பெற்று இடமாற்றம் செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். மேலதிகாரிகளின் முழு ஆதரவும் சக தொழிலாளர்களின் ஆதரவினால் ஆதாயமும் கிடைக்க வாய்ப்புள்ளது. வீடு மனை யோகம். வீடு மனையை பொறுத்தவரையிலும் கடன் வாங்கி இன்வெஸ்ட் பண்ணி வாங்குற மாதிரி இருக்கும். அதனால் நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். ரியல் எஸ்டேட், பில்டிங் கன்ஸ்ட்ரக்ஷன் இந்த துறையில் இருக்கிறவங்களுக்கெல்லாம் முன்னேற்றமான காலகட்டம். வாகனத்தை பொறுத்தவரையிலும் மெயின்டெனன்ஸ் செலவு வந்து கொஞ்சம் கட்டுக்குள் அடங்காமல் அதிகமான செலவு செய்ய வேண்டிய சூழல் ஏற்படும். சிலர் புது வாகனம் வாங்கும் யோகங்களும் அமையும். ஆக்சிடென்ட் ஃப்ரீ ஜோன் அப்படிங்கிற மாதிரி விபத்தில்லா காலகட்டம். உடல்நிலையை பொறுத்தவரையிலும் உடல்